கொள்கை பரப்பு செயலாளர் சீலன் அவர்கள்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லா உயிருக்குமான அரசியலை இந்த நிலத்தில் முன்னெடுத்து வரக்கூடியது naam tamilar katchi மட்டுமே. இப்படி மலைகளுக்காகவும் ஒரு மாநாடு அப்படிங்கிற ஒரு சிந்தனையை தோற்றுவித்து அதை செயல் வடிவத்திற்கு கொண்டு வந்த எம் ஆருயிரண்ணன் செந்தமிழன் seeman அவர்களுக்கும், அந்த நிகழ்வை திட்டமிட்டு மிகச் சிறப்பாக முன்னெடுத்து கொண்டிருந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் எமது அன்பு கலந்த மாலை வணக்கம். நான் கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாக பேசுறேன். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்கள் மாவட்டம் வழியாக சாறை சாராயாக லாரிகள் செல்லும், அதி கனரக வாகனங்கள் சென்று கொண்டிருக்கும். அதுல என்ன இருக்கும் அப்படின்னா, அந்த லாரிகளுக்கு உள்ளாடி முழுக்க முழுக்க மணல் நிரம்பி இருக்கும். அந்த லாரிகள்ல இருந்து சொட்டு சொட்டாக கண்ணீர் விழுந்து கொண்டிருக்கும். எங்கிருந்து வரும்? தாமிரபரணி ஆற்றிலிருந்து, வைகை ஆற்றிலிருந்து, பாலாற்றிலிருந்து ஒட்டுமொத்தமாக சாறை சாறை எங்க செல்லும்? கேரளாவிற்கு செல்லும். இப்போது என்ன, கடந்த நான்கு ஆண்டுகளாக அந்த மணல் செல்வதில்லை. அதற்கு மாறாக மலைகளை உடைத்து தொடர்ச்சியாக கேரளாவுக்கு கடத்தி கொண்டிருக்கிறாங்க. எவ்வளவு கடத்துறாங்க தெரியுமா? ஒரு நாள் ஒன்றிற்கு மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரம் லோடு அதிக கனரக வாகனங்கள் இங்கிருந்து கேரளாவுக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. கேரளாவில் உள்ள மலையாளிகள் நம்முடைய இயற்கை வளங்களான மலைகளை வெட்டி கடத்துவதற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இங்குள்ள ஆட்சியாளர்கள், குறிப்பாக இந்த திராவிட திருட்டு திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ச்சியாக நம் மலைகளை வெட்டி கேரளாவுக்கு அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் கடத்துவதற்கு. ஒரு நாள் எவ்வளவு கடத்துறாங்க தெரியுமா? ரெண்டு லட்சம் டன். இதுவரைக்கும் இந்த நான்கு ஆண்டுகளில் தோராயமாக எவ்வளவு கடத்தியிருக்காங்க தெரியுமா? முப்பதாயிரம் முப்பதாயிரம் கோடி டன் இங்கிருந்து கேரளாவுக்கு கடத்தியிருக்காங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க. இதற்கு முன்னாடி சொன்னாங்க, விழிஞ்சம் துறைமுகத்தை கட்டுவதற்காக இங்கிருந்து கற்களை கொண்டு செல்கிறோம் என்று சொன்னாங்க. காரணம், இப்போ அதுல பேஸ் ஒன் என்கிற அமைப்பு கட்டமைப்பு முடிச்சாச்சு. அதை காரணமாக வைத்து ஒட்டுமொத்த கேரளாவிற்கும், கண்ணூர் முதல் காசர்கோடு முதல் எல்லா பகுதிகளுக்கும் ஒட்டுமொத்த கேரளாவிற்கும் நம்முடைய மலைகளை வெட்டி கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது தடுப்பதற்கு நாதி இல்லை. இந்த நேரத்தில் ஒரே ஒரு கட்சி தான் அதற்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் naam tamilar katchi முப்பத்தி எட்டு கட்ட போராட்டங்கள் முன்னெடுத்துள்ளது. அதில் ஐந்து கட்ட போராட்டம் எம் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் நடந்த பிறகும் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. வெறும் மலைகளை மட்டுமா வெட்டி கொண்டு வராங்க, கொண்டு போகும் வழியில எதிர்படக்கூடிய அத்தனை வண்டிகளையும் இடித்து தள்ளுகிறாங்க, மக்களை கொல்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகள் எவ்வளவு பேரை கொன்றிருக்காங்க தெரியுமா? நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு இனப்படுகொலைக்கு சமமான படுகொலை இங்க நடந்து கொண்டிருக்கிறது என் அன்பான சொந்தங்களே. எவ்வளவு தெரியுமா? முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேரை லாரி ஏத்தி கொண்டிருக்காங்க. முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேரை. ஆயிரத்திக்கு அறுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கையிழந்து காலிழந்து மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் கிடக்கிறாங்க, முடங்கி கிடக்கிறாங்க.
எங்களுடைய ஆட்சியர் அம்மையார் அழகு மீனான்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க ஒரு உத்தரவு பிறப்பிக்காங்க. தெற்காசியாவின் உயரமான பகுதியான தொட்டிப்பாலம் ஒண்ணு இருக்கு எங்களுக்கு எங்களுக்கு மாத்தூர் தொட்டிப்பாலம். சுற்றுலாவுக்கு நிறைய பேர் வந்திருப்பீங்க. அது யாரு கட்டினது அப்படின்னா நம்முடைய ஐயா காமராஜர் அவர்கள் கட்டினது. ரெண்டு மலைகளுக்கு இடையில ஒரு மாபெரும் தொட்டு பாலத்தை கட்டியிருக்காங்க. அந்த தொட்டி பாலத்திற்கு செல்லக்கூடிய மக்களுக்கு தடை விதித்தார்கள். ஏன் விதித்தார்கள் தெரியுமா? அந்த மலை, அந்த பாலத்தின் மேலிருந்து ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் கீழே விழுந்து அப்படின்ட்டு அந்த மாவட்ட ஆட்சியர். அப்ப அவருக்கு எவ்வளவு அக்கறை இருக்கு. ஒரு மனிதன் தற்கொலை, அவன் விரும்பி சாகுறான். அவன் இங்க இல்லைன்னா வேற எங்கேயாவது போய் செத்திருப்பான். அவன் செத்துட்டான் அப்படிங்கிறதுக்காக அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை செல்வதை தடை செய்தார்கள். பின்பு நாங்கள் போராடி அந்த தடையை விலக்கினார்கள். நான் அந்த அம்மையார் அவர்கள்ட்ட கேட்கிறேன், ஒருத்தன் விரும்பி தற்கொலை செய்ததற்கு நீங்கள் அக்கறைப்பட்ட அந்த மாத்தூர் தொட்டி பாலத்தை தடை செய்தீர்களே, விரும்பாமல் என் மக்கள் சாலைகள் நடந்து செல்லும் போது லாரி ஏற்றி முன்னூ முன்னூற்றி எண்பத்தி ஆறு பேருக்கு மேற்பட்ட மக்களை கொன்றார்களே, நீங்கள் எப்போது இந்த கனிம வள கடத்தல் லாரிகளை தடை செய்ய போகிறீர்கள்? இதான் எங்களோட கேள்வி. தொடர்ச்சியாக என் அன்பு சொந்தங்களே, இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என் மலைகள் அத்தனையும் வெட்டி கடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நான்கு ஆண்டுகளில் ஆறு மலைகள் வானுயர்ந்த உயர்ந்த இந்த மலைகளை வெட்டி பள்ளத்தாக்காக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். யாராவது கேள்வி கேட்டா கொலை செய்வார்கள். அந்த கொலை முயற்சிக்கு தான் அவர்கள், கொலை முயற்சிக்கு உட்பட்ட ஆள நானும் ஒருத்தன். இதற்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கிறது. என்ன அப்படின்னா, நாம் tamilar katchi ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவது மட்டும்தான் ஒரே ஒரு தீர்வு. வேற எந்த அணில்களாலும் இது முடியாது, வேற எந்த திராவிட கட்சிகளாலும் இது முடியாது, எந்த தேசிய கட்சிகளாலும் இது முடியாது. இந்த மண்ணின் மைந்தரான naam tamilar katchi அரசவையில் வந்தால் மட்டும், அண்ணன் செந்தமிழன் அவர்கள், செந்தமிழன் seeman அவர்கள் தலைமையில் நமது அரசு அமைந்தால் மட்டும்தான் இந்த கனிம வள கொள்ளையை தடுக்க முடியும், நமது மலைகளை காக்க முடியும், நமது இயற்கை வளங்களை காக்க முடியும், நமது ஆறுகளை காக்க முடியும், நமது நீர்நிலைகளை காக்க முடியும். அனைத்தையும் காப்பாற்றி அனைத்து உண்மையிலேயே அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இந்த மண்ணில் நிறுவ முடியும். அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இந்த மண்ணில் நிறுவினால் மட்டும்தான் அந்த மண்ணில் ஒருவரான மனிதர்களை இங்கு காப்பாற்ற முடியும். அதே போல மலைகளை காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கிற நம்ம மாநாடு போடுறோம்ல, அதே மலைகளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த மலைகள் வாழக்கூடிய ஏராளமான உயிர்களோடு சேர்த்து அந்த மலையை பாதுகாக்கக்கூடிய மலைவாழ் மக்களையும் பாதுகாக்க வேண்டும். எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு தெரியுமா? அங்கு மலைவாழ் மக்கள் நிறைய நாற்பத்தி எட்டு கிராமங்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை, அந்த மண்ணின் பூர்வீகுடி மக்களை, அந்த மலைகளின் பாதுகாவலர்களை அந்த மலையை விட்டு அகற்றுவதற்கான செயலில் இந்த அரசு ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. உடனடியாக இந்த அரசு அந்த செயலை நிறுத்திவிட்டு அந்த மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து அந்த மக்கள், அந்த மண்ணின் பூர்வீக பூர்வீகுடி மக்கள் அந்த மண்ணில் நிலைத்து வாழ்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த மாநாட்டில் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த கனிம வள கொள்ளையை நிறுத்தாவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக வலிமையான போராட்டங்களை முன்னெடுப்போம். எம் மக்கள் இதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். இந்த அரசு அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு பேராதரவு பேராதரவு தர வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் கோவை நர்மதா அவர்கள்.
தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்களை வணங்கி அண்ணன் உள்ளிட்ட உங்கள் அனைவரையும் இந்த மலைகளின் மாநாட்டிற்கு வரவேற்று மகிழ்கிறேன். naam tamilar katchi மலைகளின் மாநாடு நடத்துறோம்னு அறிவிச்ச உடனே ஒரு கூட்டம் அலறுது, ஒரு கூட்டம் புலம்புது, இன்னொரு கூட்டம் பதறுது. இதுல இதுல ஆடு மாடு மாநாடுகளுக்குள்ள ஆடுகளை கூட்டிட்டு வந்து பட்டி போட்டு நிறுத்துனீங்களே, இங்க மலையை வெட்டி கொண்டு வந்து வைப்பீங்களான்னு கேக்குறாங்க. நக்கல் பண்ணிட்டாங்களாமா நம்மளைய. ஏன்னா நாங்க என்ன உங்களை மாதிரி மலையை வெட்டும் மலை வெட்டி மகாதேவன்களா? மலையை வெட்டிட்டு வந்து இங்க வைக்கிறக்கு? இல்ல மணல் திருடும் மாஃபியா கும்பலா? இந்த திராவிட கூட்டத்தை போல ஆடு மாடுகளை கொண்டு வந்து நிறுத்த முடியும், அதனால் அதை நிறுத்தணும். naam tamilar katchi அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் இங்க பண்ணிட்டு இருக்கு. அதனால நாங்க மலைகளின் மாநாடு நடத்துறோம், ஆடு மாடுகளின் மாநாடு நடத்துறோம், இப்படி எல்லா உயிர்களுக்குமான மாநாடு நடத்துறோம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை பார்த்தீங்கன்னு வைங்க, தமிழ்நாட்டுல இந்த எல்லையோர மாவட்டங்கள்ல கன்னியாகுமரியிலிருந்து கன்னியாகுமரி, திருநெல்வேலி, செங்கோட்டை வழியாக கோவை மதுக்கரையிலிருந்து கேரளாவிற்கு மலைகளை வெட்டி கொள்ளை அடிச்சு கடத்துறாங்க. அதே மாதிரி கிருஷ்ணகிரியில மலைகளை வெட்டி பெங்களூருக்கு கடத்துறாங்க. எந்த மலைகளை வெட்டதுமே நமக்கு வந்து இங்க சேர்றதில்ல. மற்ற மாநிலங்களுக்கு இவர்கள் கடத்தி கொள்ளையடித்து கோடி கோடிகளாக கொளுத்து திங்குது இந்த திராவிட கழகங்கள், திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதை கண்டும் காணாமலும் கமிஷனும் கரப்ஷனும் மட்டும்தான் அவங்களோட நோக்கமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் செந்தமிழன் seeman தலைமையில இங்க ஆட்சி அமையும். அப்போ உங்களை எல்லாம் புடிச்சு நான் கிரஷர் ஓனருங்க, நான் குவாரி ஓனருங்கன்னு சொல்லிட்டு இனோவா கிரைஸ்லர் கார்லயும் ஃபார்ச்சுனர்லயும் வந்து இறங்குறீங்களே, உங்க சட்டையெல்லாம் புடிச்சு உலுக்கி உங்க சொத்துக்களை அனைத்தையும் நாட்டுடைமையாக்கி உங்களை ஓட விடுதா இல்லையான்னு பாருங்க naam tamilar katchi. நிச்சயமா செய்வோம். அதனால நடக்கவிருக்கின்ற தேர்தல்ல நீங்க நிச்சயமாக நாம் தமிழர் கட்சியின் ஏர் கலப்பை தாங்கிய விவசாய சின்னத்திலே வாக்கு செலுத்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.
தொடர்ந்து கொள்கை பரப்பு செயலாளர் தஞ்சை கரிகாலன் அவர்கள்.
அண்ணன் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் வணக்கம்.
நான் தஞ்சை பெருநிலத்தில் விவசாய பெருநிலத்திலிருந்து வந்திருக்கிறேன். மலைகள் இருந்தால்தான் எங்கள் சோழ பெருநிலம் ஆறு வழிந்தோடி உலகத்திற்கே உணவை தர முடியும். அந்த மலைகளை பாதுகாக்கிற மாபெரும் செயலை வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் அண்ணன் seeman முன்னெடுத்திருக்கிறார். இதற்கு முன்னால் இந்த பூமி பந்தில் மலைகளை காக்க ஒரு தலைவன் இருந்தான். அவன் கையிலே துவக்கு இருந்தது. அந்த வரலாற்று தலைவன் தான் எங்கள் சியான் வீரப்பன். ஆட்சியாளர்களே, அதிகாரத்தில் இருப்போரே, நீங்கள் ஏமாந்து போகாதீர்கள். எங்கள் கைகளில் துவக்கில்லாமல் இருக்கலாம். மாவீரன் வீரப்பனின் வீரம், என் தலைவன் பிரபாகரனின் வீரம் எங்கள் அண்ணன் சீமானிடத்திலே கடத்தப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஆயுட்காலம் எண்ணப்படுகிறது. நாங்கள் உங்களை வீழ்த்துவோம். திராவிட பூதங்களை இந்த நிலத்திலிருந்து விரட்டி அடிப்போம். ஏன்? இயற்கை இருந்தாதான் அன்னை பெருநிலம், அன்னை தமிழ் சமூகம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அதற்காகத்தான் எங்கள் உயிர் தலைவன் அண்ணன் seeman அவர்கள் நாடெங்கிலும் சென்று இயற்கையை பாதுகாக்க, மண்ணை பாதுகாக்க போராடி கொண்டிருக்கிறார். அந்த வரலாற்று தலைவனுக்கு நீங்கள் ஆதரவாக நில்லுங்கள், நீங்கள் ஆதரவாக நில்லுங்கள். காட்டுக்குள் இருந்த எங்கள் எங்கள் சியான் வீரப்பன் யானைகளை கொன்றான், சந்தன மரங்களை வெட்டி வீழ்த்தினான். எங்கள் மீது எங்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு, நாங்கள் யானைகளை கொன்றது. அந்த நிலத்திலே வயத வயோதிகமாக இருக்கிற விலங்குகளுக்கு உணவிடுவதற்காகவே வரலாற்று பெருந்தலைவன் எங்கள் ஐயா சியான் வீரப்பன் யானைகளை கொன்றார். இது எங்கள் வரலாறு. நாங்கள் வேட்டைக்காரர்கள். எங்களை வந்துட்டு வேட்டைக்காரன் மரபில் பிறந்த தமிழ் சமூகத்தை கொள்ளைக்காரன் என்று காட்டி திராவிட திருட்டு கூட்டம் பொய்யுரைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த திராவிட திருட்டு கூட்டத்தை மண்ணிலிருந்து அகற்ற வரலாற்று பெருந்தலைவன் அண்ணன் seeman களத்தில் நிற்கிறார். அவருக்கு பக்கபலமாக உற்ற துணையாக தெலுங்கு சமூகத்தின் மக்கள் பல்லாயிரக்கணக்கான நாங்கள் களத்தில் நிற்கிறோம். தமிழ் தாயின் பெருமைக்குரிய சொந்தங்களே, நீங்கள் என் உயிர் தலைவன் உயிர்மை நேய கோட்பாட்டாளன் அண்ணன் சீமானுக்கு பக்கபலமாக நில்லுங்கள். இது உங்கள் வரலாற்று கடமை என கூறிக்கொண்டு சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும், சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும், பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மகளிர் பாசறையின் மாநில ஒழுங்கு ஒருங்கிணைப்பாளர் சீதாலட்சுமி அவர்கள்.
அவங்க என்ன பொறுப்பு?
கால நதிக்கரையில் கால் நனைத்தவாறு நீள நடக்கின்றேன். கரையோரத்தில் என் சுவடுகள் கிடக்கின்றன கவிதைகளாக. நாளாந்தமான புதிய விதிகளின் பிறப்பில் என் கவிதைகளில் வேண்டுவன நிலைத்தும் வேண்டாதன அழிந்தும் போக எஞ்சியவற்றில் வாழ்கின்றேன் நான் என்று சொன்ன புதுவை ரத்னதுரை அவர்களின் சொல்லுக்கேற்ப நாம் எடுக்கின்ற அத்தனை உரிமை போராட்டங்களிலும் நம்முடைய முன்னோர்களும் விடுதலை புலிகளின் ஆன்மாக்களும் நமக்கு உற்ற துணையாக இருக்கும். இங்கு வாழும் உரிமை அனைவருக்கும் உண்டு, ஆனால் ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்று இந்த தமிழ் மண்ணிலே ஒரு தமிழ் மகன் சொல்லுவதற்கு தகுதி உடையவர் என்றால் யார் சொல்லுங்க? அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், அது எம் இனத்தின் பெருமை. ஆனால் எம் சொந்தவரை மட்டுமே இனி ஆள வைப்போம், இது எம் இனத்தின் அடிப்படை அரசியல் உரிமை என்று சொல்வதற்கு ஒரே ஒரு கட்சிக்கு தகுதி இருக்கிறது. அது எந்த கட்சி சொல்லுங்க? naam tamilar katchi. ஆக்கிரமிப்பாளர்களின் சுவடுகளை எம்முடைய மண் ஒருபோதும் தாங்கிக் கொள்ளாது என்று எதிரிகளுக்கு நாங்கள் உணர்த்தி வருகிறோம் என்று சொன்னார் தமிழ் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அப்படித்தான் இனி திராவிட ஆரிய கூட்டங்கள் ஒருபோதும் நீங்கள் இங்கு அரசியல் செய்ய முடியாது என்று உணர்த்தி வருகின்றார் நம்முடைய அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள். விரி விசும்பை, செங்கதிரை, நிலவை, வெப்ப ஒளி மண்டலத்தை, விலங்கரு பால்வழியை, எரிவழியை, தீம்புடலை, இரு நிலத்தை, நிலமேல் ஏந்துகின்ற நுண்ணீரை, உயிரை, எங்கு நிலை திணையை, நீரில் தேங்குறும் மீன் கூட்டத்தை, இப்படி இயற்கையை காப்பாற்றுவதற்கு போற்றுவதற்கு இன்றைக்கு ஒரு கட்சி இந்த தமிழ் மண்ணில் இருக்கிறது என்றால் அது எந்த கட்சி? நம்முடைய naam tamilar katchi தான். ஆகவே அன்பு சொந்தங்களே, இது நமக்கான ஒரு அரசியல் தளத்தை பெருமையோடு அண்ணன் அவர்கள் இந்த களத்திலே உருவாக்கி நிறுத்தி இருக்கின்றார். ஒவ்வொருவரும் நாம் வாக்குகளை உறுதி செய்யணும். நாம் இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நூறு வாக்குகளை உறுதி செய்தால் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி உறுதி. இந்த தமிழ் மண்ணிலே நான் தமிழர், தமிழருக்கு மட்டுமே ஓட்டு போடுவேன் என்று இந்த தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒன்றிணைந்து சிந்திச்சு ஓட்டு போட்டா அது யாருக்கு ஓட்டு போடுவாங்க? நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அண்ணன் seeman அவர்கள் முதல்வராவதை ஒருபோதும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அண்ணன் தமிழர்களுடைய உரிமைக்காக மட்டும் பேசல, நிலவளம், நீர்வளம், மண்வளம், மலைவளம், காட்டு வளம், கனிம வளம் அனைத்தையும் தாண்டி பல்வேறு தேசிய இனங்களின் உரிமைக்காக இன்றைக்கு நிற்கின்ற ஒருவர் அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. நன்றி. நாம் தமிழர்.
தொடர்ந்து சுற்றுப்பு சுற்றுச்சூழல் பாசறையின் பொறுப்பாளர் சதீஷ் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். காலநிலை மாற்றம் உலகம் முழுவதும் பெரிய அச்சுறுத்தல் ஏற்படுத்திட்டு இருக்க இந்த சூழல்ல காலநிலை மாற்றத்துக்கு எதிரான செயல்பாடுகளை செய்து கொடுக்கிற ஒரே ஒரு அரசியல் இயக்கம் naam tamilar katchi தான். ஏன்னா இது பல்வேறு எடுத்துக்காட்டுகள் நம்மளால சொல்ல முடியும். முதல் மாநாடே நம்ம மாநாடு ஆடு மாடுகள் மாநாடு தான். உலகத்துல ஒரு தொழில் எந்த ஒரு எரிபொருள் தேவையுமே இல்லாம செய்ய முடியும்னா அது ஆடு மாடுகள் தொழில் தான். அந்த தொழிலை செய்யணும்னு எடுத்துக்காட்டியது naam tamilar katchi. அடுத்ததாக மரங்களின் மாநாடு. நாம முன்னெடுத்த மரங்களின் மாநாடு இன்னைக்கு அரசாங்கம் முன்னெடுக்குது, அலையாத்தி காடுகளின் மாநாடுன்ட்டு. அண்ணன் எப்போதும் சொல்றதுதான், என் எச்சில தான் அரசியல் நடக்குது அப்படின்றதுதான். இப்போ அதை நினைச்சிட்டு இருக்காங்க, என் எச்சில தான் உங்களுடைய அரசியல் நடந்துட்டு இருக்கு அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து மலைகளின் மாநாடு. மலை அப்படிங்கிறது எப்போது அண்ணன் சொல்லுவாங்க ஒரு தாய் அப்படின்ட்டு. அதுதான் கவி அப்படின்னு சொல்றாங்க, மலை என்பது ஒரு தாய் அப்படின்னு. உலகம் முழுக்கும் மலைகளை தாயாக ஒரு ஒரு இனக்குழுவாக நினைச்சிட்டு இருக்கு. அது பல்வேறு இனக்குழு இருக்கு. உலகத்தின் மிக மிக நீளமான மலைத்தொடர் தான் ஆண்டிஸ் மலைத்தொடர். அந்த ஆண்டிஸ் மலைத்தொடருக்குரிய ஒரு பழங்குடிகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒவ்வொரு ஆண்டும் அங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த விவசாய முறை எப்படி இருக்குதுன்னா, எந்த ஒரு ரசாயன பொருட்களும் கலக்காம ஒரு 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 விவசாய முறை நடந்துட்டு இருக்கு. அந்த விவசாய முறை அப்படிங்கிறது ஆயிரம் ஆண்டு இல்ல, பத்தாயிரம் ஆண்டுகளாகவே அந்த பழங்குடி மக்கள் அந்த காடுகள்ல அந்த மலைகள்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த நச்சு பொருட்களும் இல்லாம அங்க விவசாயம் நடந்துட்டு இருக்கு. அதே போன்ற ஒரு விவசாய முறைமைகள் தான் நம்மளுடைய மலைகள்லையும் ஆயிரம் ஆயிரம் வருடமாக நடந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரியும் இமயமலையில எப்படி ஆறுகள் உற்பத்தி ஆகுதுன்னு. அங்க இருக்கிற பனிமலைகள் பனியை உருகி அந்த கிளைசர் உருகி ஆறு உற்பத்தி ஆகுது, கங்கை யமுனா ஆறுகள் உற்பத்தி ஆகுது. நம்மளுடைய தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய நதிகள் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா அதுக்கு எந்த விடயமே யார்கிட்டயுமே இல்லை. ஏன்னா எந்த பாடத்திலுமே அது கிடையாது. அவன் பனி உருகுது ஆறு வருது அப்படிதான் வச்சிருக்கான் தவிர நம்ம ஆறு எப்படி உற்பத்தி ஆகுது, நம்ம காவிரி, நம்ம இருக்கிற வைகை, நம்ம இருக்கிற தாமிரபரணி எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா யாருக்குமே தெரியாது. ஆனா அங்க இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்கக்கூடிய புல்வெளி காடுகள், அங்க இருக்கிற சோலை காடுகள் மூலியமாக உற்பத்தி ஆகிற நீர் தான் நம்மளுடைய காவிரியாகவும் நம்மளுடைய தாமிரபரணியாகவும் வைகையாகவும் உற்பத்தியாகி ஓடி வருது. ஆனா யாருக்குமே தெரியாத உண்மை என்னன்னா, எந்த புல்வெளி காடுகளும் எந்த சோலை காடுகளும் இல்லாத கிழக்கு தொடர்ச்சி மலைகள் எப்படி ஆறு உற்பத்தி ஆகுதுன்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா இங்க இருக்கிற மலைகள் மேற்கு தொடர்ச்சி மலைகளுடையும் இமயமலையுடையும் பழமையான மலைகள் இங்க இருக்கிற மலைகள். ஏன்னா இந்த உலகம் உருவான காலம், அதாவது நான் கோண்டுவா காலம்னு சொல்லுவாங்க, உலகத்தின் பெரும் கண்ட காலம், அந்த காலகட்டத்திலே அந்த உருவான மலைகள் தான் இங்க இருக்கிற கிழக்கு தொடர்ச்சி மலைகள். அதாவது ஒரிசால இருந்து நம்மளுடைய திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மலை தொடர் தான் வந்து கிழக்கு மலை தொடர். இந்த கிழக்கு மலை தொடரக்கூடிய பாறைகள் முன் முன்னூறு மில்லியன் ஆண்டுகளாக, சரியா சொல்லணும்னா முப்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவான மலைகள் தான் இங்க இருக்கக்கூடிய கிழக்கு மலைகள். இந்த எல்லா மலைகளும் அதோடைய வேர் வந்து கிட்டத்தட்ட நம்மளுடைய மேண்டல்னு சொல்லுவோம். கிரஸ்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய பூமி. அதாவது நீங்க பூமியை வந்து நீங்க ஒரு ஆரஞ்சு பழம் நினைச்சிட்டீங்கன்னா அந்த ஆரஞ்சு பழத்து மேல இருக்க தோல் தான் வந்து கிரஸ்ட். அந்த தோலை உரிச்சிங்கன்னா உள்ள இருக்கிற அந்த வெள்ளை கலர் தோல் தான் வந்து மேண்டல். அந்த மேண்டலுக்குள்ள தான் வந்து இங்க இருக்கிற கிழக்கு மலைகளுடைய வேர்கள் இருக்கு. அதாவது எந்த ஒரு நிலநடுக்கமோ எந்த இயற்கை சீற்றங்களோ ஏற்பட முடியாத ஒரு ஆழமான வலுவான ஒரு மலைனா இங்க இருக்கக்கூடிய கிழக்கு தொடர்ச்சி மலைகள் தான். இது ஆண்டாண்டு காலமாக இங்க இங்க இருக்கிற எல்லா மலைகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டி குட்டி மலைகளுக்கும் ஒரு ஆறு ஓடிட்டு இருக்கும். முப்பது கோடி ஆண்டுகளாகவே இந்த மலைப்பகுதிகளில் ஆறுகள் ஓடி அரிச்சதோடைய விளைவு எல்லா மலைகளும் அறுத்து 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 ஒரு பக்கம் காவிரி ஆகும், ஒரு பக்கம் தென்பெண்ணை, ஒரு பக்கம் வைகை, ஒரு பக்கம் தாமிரபரணி, குட்டி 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 நதிகளாகவே எல்லா மலைகளையும் அரிச்சு ஓடிட்டு இருக்கும். இந்த மலைகள்ல நான் அந்த ஆண்டிஸ் மலைத்தொடர் சொன்னோம்ல, அதே போன்றுதான் இந்த மலைத்தொடர்களையும் விவசாயம் நடந்துட்டு இருக்கு. இந்த மலைத்தொடர் நான் ஒரு முறை பயணப்படும் போது அங்க இருக்கிற பழங்குடிகிட்ட கேட்கிறேன், இங்க யானைகள்லாம் வரும்ல, நீங்க எப்படி நீங்க விவசாயம் பண்றீங்க, யானையோட உங்களுக்கு தொந்தரவுலாம் இல்லையான்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, யானை வரும், நாங்க விவசாயம் பண்ணுவோம், யானைக்கும் சேர்த்து விவசாயம் பண்ணுவோம் அப்படின்றதான் எங்களுடைய விவசாய முறைமையா இருக்கு. யானை ஒரு பக்கம் போவோம், அந்த பக்கத்துல நாங்க வந்து சோளமோ சாமையோ போட்டு வச்சிருவோம், அது சாப்பிட்டு அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கும். எந்த யானையோ எந்த காட்டு விலங்கோ எங்களை ஒருபோதும் தொந்தரவு பண்ணதில்லை. உங்க திராவிடம் உங்க அரசு இங்க வர வரைக்கும் இங்க எந்த தொந்தரவும் இல்லை. திராவிடம் உள்ள வந்தது, மலைகளை உடைச்சது, யானைகள் ஊருக்குள்ள வந்தது. இன்னைக்கு என்ன போடுறான்? யானைங்க ஊருக்குள்ள வந்து மனித யானைகளை அட்டகாசம் போடுறான். யானை அட்டகாசம் போடுறான். யானை எப்பறம் அட்டகாசம் பண்ணும்? நீ யான் வீட்டுக்குள்ள போயிட்டு நீ அங்க எழுதுறாளா? யானைகள் அழியுது. யானை அழியுதுங்கிறது வெறுமனே வந்து ஏதோ ஒரு பெரிய உயிரினம் அழிஞ்சு போச்சுன்றதுக்கான ஒரு ஒரு செயல்பாடு மட்டும் கிடையாது. ஏன்னா ஒரு யானை இன்னைக்கு கூட ஒரு நியூஸ் நீங்க செய்தியில் பார்க்கலாம், ஒரு யானை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பறவை விதைகளை வந்து தூவ முடியும். இந்த மலைகளையும் நீர்நிலையும் அழிக்கிறதால என்ன விளைவு அப்படின்னு நம்ம சும்மா கேட்டுட்டு போயிடலாம். யானைகளுக்கு கூகுள் மேப்பே வந்து இதோட மலைகள் தான். இந்த இந்த மலைகளும் இங்க இருக்கிற நீர்நிலைகள் தான். இந்த நீர்நிலை அழித்தோட விளைவு, இந்த மலைகளை வெட்டியதோட விளைவு, யானையோட வலசை பாதை ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த கிழக்கு தொடர்ச்சி மலைகள், அதாவது இங்க நாம பேசிட்டு இருக்க தருமபுரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெண்ணாகரம், பெண்ணாகரம் பகுதியில் இருக்கிற ஒட்டனூர், யாமனூர், இங்க நாமக்கரை, இங்க இருக்க எல்லா பகுதிகளையும் யானை வலசை போகக்கூடிய பாதைங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய அபிஷியல் பேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா யானை வலசை பாதைன்னு ஒரு வலசை பாதையே இல்லை. அவன் அதை குறிப்பிடவே இல்லை கடைசி வரைக்கும். யானை தொடர்ந்து பல ஆயிரம் ஆண்டுகளாகவே தமிழ்நாடு எல்லைக்குள்ள வலசை போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு இடத்துல கூட வந்து இது யானை வலசை பாதை அப்படின்ட்டு.
தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா அந்த மூணு சங்கமிக்கூடிய வேப்பனஹள்ளி அந்த பகுதியில தான் வந்து யானைகள் முதல்ல உள்ள வரும். அந்த பகுதியிலிருந்து மூன்று விதமா யானைகள் பெரிய தொடரில் இறங்கும். அங்கிருந்து பக்கத்துல வந்து ஏலகிரி, ஏற்காடு அந்த பகுதிக்கு போவோம். அங்கிருந்து கீழே பச்சைமலை அப்படியே யூட்டன் பண்ணிக்கிட்டு நீங்க சத்தியமங்கலம் காடுகளுக்கு வந்து அங்கிருந்து முதல்மலைக்கு போகும். இந்த மூன்று பகுதியிலும் பிரியக்கூடிய யானைங்க இல்லை, காடு இல்லாதனால நீர் இல்லை, நீர் இல்லாதனால ஆனா சொல்ற மாதிரி சோறு இல்லை. நீங்க அவங்க மலையை வெட்டிடுறீங்க, காடு அழிக்கிறீங்க, இங்க இருக்கிற மண் வளத்தை அழிச்சிடுறீங்க, எல்லா எல்லா சூழலுக்கு எதிராக எல்லா திட்டங்களையும் செய்யறீங்க. என்னால மரத்தை வெட்டிட்டு நக்க நட்டுக்க முடியும், என்னால வந்து ஆடு மாடுகளை வளர்த்துக்க முடியும். ஆனா நான் பல ஆயிரம் ஆண்டுகளாக வச்சுட்டா காடு ஆடு அப்படின்றதுக்கான ஒரு செயல்முறை கிடையாது. காடு அப்படிங்கிறது பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் ஒன்றிணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு தொழிற்சாலை, அதுதான் காடு அப்படிங்கிறது. நாம வந்து ஒரு பத்து ஆயிரம் மரம் நட்டுட்டோம், அது காடுனா காடு. ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த பூமியின் செயல்பாடுகளால உருவான மேடு பள்ளங்கள் தான் மலைகளும். அந்த மலைகளை பாதுகாக்கணும், அந்த மண் வளத்தை பாதுகாக்கணும். இதற்காகவே தொடர்ந்து சூழலுக்கு எதிராக எல்லா செயல் திட்டங்களும்.
இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பெண்ணாகரம் சிவகுமார் அவர்கள் தொடர்ந்து.
ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழர் கட்சியின் முதல் தேர்தலில் பெண்ணாகரம் தொகுதியிலே போட்டியிட வைத்து வரலாற்றில் ஒரு இடம் தந்த என்னுயிர் அண்ணன் செந்தமிழன்.